VIVASAYI JEBASTIN. நம்ம காலையில் தோட்டத்துக்கு வந்தாச்சு. தோட்டத்தில் நம்ம என்ன வேலை பார்க்கோம் அப்படின்னா, நம்ம நடுவைக்காண்டி எல்லாம் ஆயத்தமாக இது பண்ணியாச்சு. என்னென்ன ஆயத்தம் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். இதான் நம்ம நாத்தாங்கால். நாத்தாங்கால் சுற்றி இருந்த வலை கம்பு எல்லாத்தையும் நம்ம எடுத்தாச்சு. பாருங்க, நம்ம கம்பு வலை எல்லாத்தையுமே பிடுங்கியாச்சு. இது நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பன்னிக்காண்டி பன்னி உள்ளே உழப்பிடக்கூடாதுங்கிறக்காண்டி நம்ம சுற்றி வலை போட்டிருந்தோம். அதை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நாற்று கட்டுறதுக்காண்டி நம்ம வாழைத்தடையை அறுத்து போட்டாச்சு. நாற்று பிடுங்கிட்டு கட்டு கட்டாக கட்டணுங்கிறனால வாழைத்தடை அறுத்து போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம வயலுமே ரெடி பண்ணியாச்சு. வயலில் நம்ம வந்து உழுது போட்டுருந்துச்சி. உழுது போட்டு சுற்றி வரப்பு வெட்டி வாங்கி போட்டு எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். டோட்டலாகவே எல்லா வயலுமே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் நாளைக்கு நட ஆரம்பிக்க வேண்டியதான். நாளைக்கு நடுற வீடியோ உங்களுக்கு காமிக்கேன். ஓகே நண்பர்களே, நம்மளுக்கு நாற்றுலாம் பிடுங்கியாச்சு. நாற்று பிடுங்கி இப்படி கட்டுக்கட்டான அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. நாற்றுலாம் பிடுங்கியாச்சு. இங்கே வந்து நம்மளுக்கு உழுது மரம் அடித்து போட்டாச்சு. மரம் அடித்து நம்மளுக்கு வந்து இங்கே நட ஆரம்பித்தாச்சு. இங்கே ஒரு வயல் நட்டுட்டாங்க. இன்னும் மற்ற வயல்லாம் ஒரு வயலாக நடுவாங்க. இந்த வயல் நட்டாச்சு. நட்டுட்டு இப்போ இந்த வயல் இன்னொரு வயல் பாதி நட்டுட்ருக்காங்க. நம்ம நடதுக்காண்டி இந்த நாற்றுலாம் இப்படி தான் ஆள் நடுறதுக்கு நம்ம பரப்பி போடணும். ஏன்னா அப்படி பரப்பி போட்டால் தான் அவங்க வந்து நடுவாங்க. ஏன்னா ஆள் பற்றாக்குறைனால அவங்க சுமக்க மாட்டாங்க. நாத்தாங்கால் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, பக்கத்தில் தான் இருக்குது நாத்தாங்கால். இந்த பக்கத்தில் பச்சையாக இருக்குது தான் நாத்தாங்கால். இதுலேருந்து பிடுங்கி கட்டி வச்சுருவாங்க. நம்ம அதுக்கு பிறகு இந்த மாதிரி சுமந்து போடணும்.
இப்போ எல்லாம் நட்டு முடித்தாச்சு. நட்டு முடித்து இப்போ நம்ம கொக்கு விரட்டக்காண்டி நம்ம நிற்கோம். ஏன்னா வந்து நம்ம வந்து கொக்கு வந்து அந்த இதெல்லாம் கொக்கு நம்ம குருட்டு கொக்குன்னு சொல்லுவோம். நான் வெள்ளையாக ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அந்த தொல்லி, இப்போ தொல்லி என்ன கலரோ இந்த பறக்கு பார்த்தீங்களா, இந்த தொல்லி என்ன கலரோ அதே கலரில் தான் இது இருக்கும். அதை நாங்கள் குருட்டு கொக்கும்போம். அந்த கொக்கு வந்து இது ஃபுல்லாக மிதிச்சுனாக்கி சவுதிக்குள்ளே அப்படியே அமைக்கிறோம். பிறகு தழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். அதனால் இந்த கொக்கு ரெட்டைக்காண்டி நிற்கும். அடுத்தது இப்போ நட்டு முடித்தோடனே தண்ணி வடி வைக்கும். அதுக்குள்ள பாம்புலாம் தண்ணி வடி வைக்கும். இந்த வயலுக்கு இதுலேயும் வடி வைக்கும். ஏன் வடி வைக்கும் அப்படின்னா, இது வந்து இப்போ ரெண்டாம் பூங்கிறதுனால வந்து வெயில் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி தண்ணி அதிகமாக போட்டோம்னா ஒரு மாதிரி தண்ணி சூடாகிட்டு ஒரு மாதிரி நுரைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி நுர நுரையா வரும். அந்த மாதிரி இருந்தால் தழுக்காது. அதனால் ஒரு 4-5 நாளைக்கு அப்படியே தண்ணி இல்லாமல் காய போட்டு அந்த தொலியும் எரியிரும். அடுத்தால நம்ம வந்து உரம் போட்டு அப்புறம் தண்ணி அடைக்கும். தண்ணி அடைச்சிட்டு அதுக்கப்புறம் உரம் போடணும். ஏன்னா இப்போ வந்து மொதல் பூவாக இருந்தாக்கி இப்போ நடக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் அதை உரத்தை போட்டுருவோம். இதுக்கு வந்து உரம் போடலை, 4 நாள் கழிச்சு தான் உரத்தை போடுவோம்.